வணக்கங்க. நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டரசம்பாளையம் சித்தமுண்டி கிராமம் கல்லாங்காட்டு புதூரில் இங்கே நம்மளது ஒரு 1.5 ஏக்கரா குச்சி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா நெட் சர்ஃப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கிழங்கு எப்படி உளுந்துருக்குதுன்னு. நல்ல ஈல்டுங்க. பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 29 பாயிண்ட் வந்துருக்குதுங்க. இந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு நம்மளது பார்த்தீங்கன்னா 29 பாயிண்ட் அதிகமாக நெட் சர்ஃப் யூஸ் பண்ணி எடுக்கிறது நம்ம இந்த தோட்டம் தாங்க 1.5 ஏக்கரா. இது விவசாயி சொல்கிறாரு, எப்படி யூஸ் பண்ணார் என்னங்கிறது சொல்கிறாரு, நீங்கள் பாருங்கள்.
வணக்கம், என் பேர் பூபதி ராஜா, கல்லாங்காட்டு புதூர். நான் ஆரம்பத்துலேருந்து நெட் சர்ஃப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிம்ரிச் நனைச்சி நட்டேன். அதுக்கப்புறம் வந்து செட்டு ரேப்பப்பு வந்து கீழே அடி உரமாக சொட்டு நீரில் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்பிகே கொடுத்தேன். அப்புறம் ஸ்டிம்ரிச் ரேப்பப்பு இன்டாக்டு பயோ 19 கலந்து மேலே ஸ்ப்ரே 4 டைம் ஸ்ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறம் 2 டைம் என்பிகே கொடுத்து கடைசியாக 3 டைம் 3 மாதம் கே கொடுத்து இப்போ இந்த இது அறுவடை பண்ணுறோம்.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களா நெட் சர்ஃப் யூஸ் பண்ணுனது?
நல்லா இருக்குங்க. அடுத்த டைம் இதே யூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
சரிங்க. இதுக்கு முந்தின டைம் பாயிண்ட் எவ்வளோ வந்தது, இப்போ எவ்வளோ வந்திருக்குது?
முந்தின டைமும் பாயிண்ட் வந்து 28, இதே இதோட இன்னும் கம்மியாக தான் வந்திருக்குது. இந்த அளவுக்கு இந்த டைமும் பரவாயில்ல.
இந்த டைம் 29 பாயிண்ட் வந்துருக்கு.
29 பாயிண்ட் வந்திருக்கு.
சரிங்க, சரி.
27 பாயிண்ட் வந்திருக்குது, 28 வந்திருக்கு போன டைமில். இப்போ இந்த டைம் 29 வந்திருக்குது.
சரி, ரைட்டுங்க. நீங்களே பாருங்கள் கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் நெட் சர்ஃப் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை, நல்லா யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பாருங்கள் ஈல்டு வந்து நல்லா இருக்குது, பாயிண்ட்டும் க்ளோஸ் ஆகிருக்குது. அதனால் வந்து நெட் சர்ஃபுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. Thank you.